எல்லாம் ஒரு மறுபடியும் செக் பண்ணுவோம்.
தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை அறிவியல் தமிழ்க் கல்லூரி தமிழ்துறையும் ஓசை சுற்றுச்சூழல் அமைப்பும் இணைந்து நடத்தும் சூழலியல் நோக்கில் தொல்காப்பிய மரபியல் கருத்தரங்கம் இனிதே தொடங்குகிறது. முதல் நிகழ்வாக பழிதீர் செல்வமொடு வழிவழி சிறந்து விளங்கவும் வழிபடு தெய்வம் இப்புறங்காக்கவும் திருவிளக்கேற்றுதல். திருவிளக்கினை ஏற்றிச் சிறப்பிக்க தமிழ்துறை உதவி பேராசிரியர்களான முனைவர் மா தனப்பிரியா அக்கா, முனைவர் பா சங்கீதா அக்கா, முனைவர் சி புவனேஸ்வரி அக்கா அவர்களையும், கல்லூரி நூலகர் சா அபிராமி அக்கா அவர்களையும், வணிகவியல் துறை உதவி பேராசிரியர் மஞ்சுராணி அக்கா அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம்.
இல்லக விளக்கது சொல்லக விளக்கது சோதியுள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே. இறைவனுக்கும் பாயிரம் இறைவனுக்கும்
இறைவணக்கம் பாயிரம்.
இன்பமாயது அராதிசை ஓங்கவும் துன்பமாயது புறத்துள் நீங்கவும்
சிறப்பு பாயிரம் பனம்பாரனார் இயற்றியது.
வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறு நல்லுலகத்து வழக்கும் செய்யுளும் ஆயிரு முதலின் எழுத்தும் சொல்லும் பொருளும் நாடி செந்தமிழ் இயற்கை சிவனிய நிலத்தொடு முந்து முன் கண்டு முறைப்பட எண்ணி புலந்தொகுத்தோனே போக்கரு பனுவல் நிலந்தரு திருவில் பாண்டியன் அவையத்து அரங்கரை நாவின் நான்மறை முற்றிய அதங்கோட்டு ஆசார்க்கு அறிந்தவர் தெரிந்து மயங்கா மரபின் எழுத்து முறை காட்டி மல்கு நீர் வரைப்பின் ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என தன் பெயர் தோற்றி பல்புகழ் நிறுத்த பழமையோனே.
திருவிளக்கினை ஏற்றிச் சிறப்பித்தோருக்கும் இறைவணக்கம் பாடிய மாணாக்கர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருவருளின் பெருங்கருணையினாலே தம் நற்கருத்துக்களால் நாள்தோறும் நந்தமரை நல்வழியில் ஆற்றுப்படுத்திக் கொண்டும் பல்வேறு அலுவல் பணிகளுக்கிடையே இவ்வினிய விழாவில் எழுந்தருளி வீற்றிருந்து அருளுரை வழங்கிய எந்தை குருமகா சன்னிதானங்களின் திருவடி மலர்களுக்கு நன்றிகளை காணிக்கையாக்கி மகிழ்கின்றோம். அடுத்ததாக சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யும் நிகழ்வு. முதலாவதாக பத்மஸ்ரீ கவிஞர் சிற்பி ஐயா அவர்களுக்கு மேதகு கல்லூரி தலைவர் அவர்கள் சிறப்பு செய்து மகிழ்கின்றார்கள்.
கல்லூரி கல்விசார் இயக்குனர் சரவண செல்வன் ஐயா அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி மகிழ்கின்றார்கள்.
ம். ஓகே ஓகே ஓகே
லெமூரியா அறக்கட்டளையின் தலைவர் குமணராசன் ஐயா அவர்களுக்கு மேதகு கல்லூரி தலைவர் அவர்கள் சிறப்பு செய்து வாழ்த்துகின்றார்கள். கல்லூரி செயலர் அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி மகிழ்கின்றார்கள்.
எங்க பாருங்க, எங்க பாருங்க. பாட்டு சரியில்லை.
சூழலியல் அறிஞர் பாமையன் ஐயா அவர்களுக்கு மேதகு கல்லூரி தலைவர் சிறப்பு செய்து வாழ்த்துகின்றார்கள். கல்லூரி முதல்வர் அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி மகிழ்கின்றார்கள்.
எங்க பாருங்க.
காந்தி கிராம நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை பேராசிரியர் ஆனந்தகுமார் ஐயா அவர்களுக்கு மேதகு கல்லூரி தலைவர் அவர்கள் சிறப்பு செய்து வாழ்த்துகின்றார்கள். தமிழ்துறை பேராசிரியர் திருநாவுக்கரசண்ணா அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி மகிழ்கின்றார்கள்.
அடி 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 அடி.
ஓசை அமைப்பின் தலைவர் காளிதாசன் ஐயா அவர்களுக்கு எந்தை குருமகா சன்னிதானங்கள் சிறப்பு செய்து வாழ்த்துகின்றார்கள். கலனர் வீரராச வில்லவன் கோதை ஐயா அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி மகிழ்கின்றார்கள்.
எங்க பாருங்க, எங்க பாருங்க.
ஓசை அமைப்பின் செயலாளர் அவைநாயகன் ஐயா அவர்களுக்கு மேதகு கல்லூரி தலைவர் அவர்கள் சிறப்பு செய்து வாழ்த்துகின்றார்கள். தொல்காப்பிய பேரவையின் தலைவர் காளியப்பன் ஐயா அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி மகிழ்கின்றார்கள்.
எங்க பாருங்க, எங்க ஐயா இங்க பாருங்க.
மதுரை காமராசன் பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை பேராசிரியர் ராமர் ஐயா அவர்களுக்கு முதுமுனைவர் ராமர் ஐயா அவர்களுக்கு மேதகு கல்லூரி தலைவர் சிறப்பு செய்து மகிழ்கின்றார்கள். கழக உறுப்பினர் காலனி சீனிவாசன் ஐயா அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி மகிழ்கின்றார்கள்.
சிறப்பு செய்தவர்களுக்கும் சிறப்பினை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தர், பாரதியார் பல்கலைக்கழகத்தின் பதிவாளர், நம் கல்லூரியின் மாண்புசார் செயலர் சி சுப்பிரமணியம் ஐயா அவர்களை மகிழ்வுரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
காப்பு அரணாக விளங்குகிறது என்பதை தமது தலைமையுரையில் எடுத்துரைத்தமைந்த சாகித்ய அகாடமி விருதாளர் சிற்பி பாலசுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக சுற்றுச்சூழல் அமைப்பின் தலைவர் ஓசை திரு கா காளிதாசன் ஐயா அவர்களை உயிரின பகுப்பும் பெயரிடும் முறையும் நவீன வாழ்வில் தொல்காப்பியம் என்ற தலைப்பில் உரையாற்ற அழைக்கின்றோம்.
நம்முடைய அருமை நண்பர் ஓசை காளிதாசன் அவர்கள் பேச வருகிறார்கள். ஒரு செய்தியை சொல்லி நான் விடைபெறுவேன். நம்முடைய தலைவர் சிற்பியா அவர்கள் நீண்ட நேரம் அமர முடியாத சூழலில் அவர்கள் ச சற்று நேரத்தில் விடைபெறுவார்கள். அதே மாதிரி நம்முடைய அடிகள் அவர்கள் தலைமையில் இந்த திருமடமும் இந்த கல்லூரியும் இயங்கிக் கொண்டிருக்கிற மாதிரி இருபத்தி நாலாவது குருமகா சன்னிதானத்துடைய தொண்ணூறாவது அகவை விழாவிலே எடுத்த முடிவின் அடிப்படையில் அவர்கள் பிறந்த மண்ணாக இருக்கக்கூடிய முதலிபாளையத்தில் ஒரு மருத்துவமனை கட்டியிருக்கிறோம். கடந்த பத்தொன்பதாம் தேதி அன்று பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்றைக்கு வழிபாட்டுச் சடங்குகள் முடித்து மார்ச் ஒன்றாம் தேதி அன்றைக்கு புறநோயாளிகள் பிரிவு தொடங்கப்பட்டு இப்பொழுது அந்த மருத்துவமனை நடை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நூற்றி பதினைந்து படுக்கைகள் கொண்ட நான்கு தளங்களை கொண்ட மருத்துவமனையாக உருவாக்கப்பட இருந்தது. அவசரமாக இரண்டு தளங்களோடு தொடங்கி இருக்கிறது. அதனுடைய பணிகள் தொடர்பாக இன்றைக்கு பல கட்டுமான பணியாளர்கள் வர இருக்கிறதுனால இங்கே அடிகள் அவருக்கு துணையாக இருக்கிற மாதிரி அந்த மருத்துவமனைக்கும் அடிகளோடு நான் துணையாக இருக்கிற காரணத்தினால அங்கே நான் செல்ல வேண்டியது இருக்கிறது. நானும் விடைபெற்றுக் கொள்கிறேன். கடைசியாக ஒரு செய்தி, உலக தமிழ் காப்பு கூட்டு இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை வைத்து தமிழகத்தில் ஐந்து பெரிய மாநாடுகளை நாம் நடத்தினோம். மூவாயிரம் பேர், நாலாயிரம் பேர், ஐயாயிரம் பேரை கொண்டு இந்த மாநாடு நடத்தினோம். அந்த மாநாட்டிலே நம்முடைய அடிகள் பெருமானார் அவர்களும் குமரகுருசாமி அவர்களும் வழிகாட்டியாக இருந்து நான் ஒருங்கிணைப்பாளராக இருந்து நடத்தினோம். மிகப்பெரிய மாநாடுகள். அந்த ஐந்து மாநாடுகளிலும் நாம் நிறைவேற்றிய தீர்மானம் தொல்காப்பியத்தை சித்திரை மாதம் ஒன்னா ஒன்றாம் தேதி அன்றைக்கு தொல்காப்பியர் திருநாளாக தொல்காப்பியர் நாளாக அறிவிக்க வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை நாம் கேட்டுக்கொண்டு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம்.
அதே மாதிரி தொல்காப்புகள் தொல்காப்பியனுக்கு வட வடமொழி பாணியத்துக்கெல்லாம் தான் நம் தபால் தலை வெளியிட்டிருக்கிற போது, எத்தனையோ பேருக்கு தபால் தலை வெளியிட்டிருக்கிற போது தொல்காப்பியருக்கும் தபால் தலை வெளியிட வேண்டும் என்று ஒன்றிய அரசை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த இரண்டு தீர்மானங்களையும் இந்த கருத்தரங்கத்தினுடைய முடிவில் சித்திரை ஒன்றாம் தேதியை தொல்காப்பியர் நாளாக அறிவிக்கவும் தொல்காப்பியர் தபால் தலையை வெளியிடவும் நீங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரு தீர்மானமாக நிறைவேற்றி அரசுக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இடையிலே விடைபெறுவதற்கு மன்னிப்பு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொல்காப்பியர் காலகட்டத்தில் தமிழர் வாழ்வியல் வழக்கம், ஒழுக்கம், மரபு எப்படி இருந்தது என்பது பற்றியும், வாழ்க்கையாவது நிறை குறை என இரண்டையுமே கொண்டிருக்கும் என்பதையும் எடுத்துரைத்தமைந்த ஐயா அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை பேராசிரியர் முதுமுனை ஐயா சிறப்பு செய்தல் சிறப்பு செய்தல் பேராசிரியர் முதுமுனைவர் ராமர் ஐயா அவர்களுக்கு ஓசை அமைப்பின் தலைவர் காளிதாசன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்து மகிழ்கின்றார்கள். தமிழ்துறை தலைவர் நினைவு பரிசினை வழங்கி மகிழ்கிறார்கள். சிறப்பு செய்தவர்களுக்கும் சிறப்பினை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக.